ஹாய் மக்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் பெரியபாளையம் கோயிலில் நடந்த ஒரு சின்ன திருவிழாவோட சின்ன வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது பெரியபாளையம் போகிற கோயிலுக்கு போகிறதுக்கான ரோடு. இந்த ரோட்டில் வந்து ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க இந்த திருவிழாக்காக. இது வந்து டே, அதாவது காலையிலையோட வியூவை வந்து உங்களுக்காக போட்டிருக்கோம். இந்த வியூ பார்த்திங்கன்னா நிறையா ஃப்ளாக்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதோட இப்போ நைட் வியூ பார்க்க போகிறீங்க. இப்போ இந்த நைட் வியூவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பார்த்தீங்களா, பிரிட்ஜு செம்மையாக ஜொலிக்குதுல்ல. இந்த டைமில் தாங்க இந்த திருவிழா நடக்கும். நடக்கும்னு சொல்கிறேன், என்றைக்கு நடக்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆடி மாதம் தொடங்கின பத்தாவது வாரமான புதன்கிழமையில தான் இந்த திருவிழா நடக்கும். அப்படின்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, புரட்டாசி மாதமே வந்துடும் பத்தாவது வாரம் வரும்போது. ஸோ பத்தாவது வாரமான புதன்கிழமையில தான் இந்த திருவிழா நடக்கும். எதுக்காக நடக்குது இந்த திருவிழா? மக்கள் வந்து பவானி அம்மன் கிட்ட வேண்டின வேண்டுதல் நிறைவேறும் பட்சத்தில் வந்து இவங்க வேண்டின எல்லாத்தையுமே இந்த மூலியமாக வந்து அம்மனுக்காக செலுத்துகிறாங்க. பால் குடம் எடுக்கிறது, அழகு குத்துறது, இன்னும் பின்னால் நிறையா இருக்குது. அதை நான் சொல்கிறத விட நீங்கள் பார்க்கும்போது தான் அப்படியே மெய் சிலிர்க்குங்க. அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள். இப்போ பக்தர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகு குத்தி கோயிலை நோக்கி நடந்து போயிட்டுருக்காங்க. சில பேர் அழகு பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரே இதாக இருக்கும். இன்னும் சில பேர் இது பார்த்தீங்கன்னா ரிங் டைப்பில் சுற்றி சுற்றி இருக்கும். இன்னும் சில பேர் பாருங்களேன் அப்படியே மயில் தோகை மாதிரி விரிஞ்சு எவ்வளோ வேல்கள் பார்த்தீங்களா. இதை அழகு குத்தி நம்ம போகும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்குது. அவங்களுக்கு பெயினாக இருக்குமா இல்லையான்னு நமக்கு தெரியாது. இருந்தாலுமே அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றின சந்தோஷத்தில் சந்தோஷமாக நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்க்க போகிறது என்னென்னா, இவ்வளோ நேரம் அழகு குத்துனது பார்த்தோமா. இவர் பார்த்தீங்கன்னா பின்னால் முதுகில் அழகு குத்தி அந்த அழகான சின்ன தேரை டெக்கரேஷன் பண்ணி அம்மனை உட்கார வச்சு அந்த தேரை இழுத்துட்டு வருவாங்கங்க. பாருங்களேன், எவ்வளோ பார்க்கறதுக்கே அழகாக இருக்குல்ல. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா அழகு குத்திட்டு போயிருந்தபோது அவங்களோட சொந்தக்காரங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து திருஷ்டி சுற்றி போட்டு தேங்காய் உடச்சிருப்பாங்க. அந்த தேங்காய் எதுவுமே காலில் அவங்க காலில் குத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க. ஸோ இந்த தேரை இழுத்துட்டு போயிட்டுருக்க சமயத்தில் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அழகு குத்தி ஒரு பெரிய காரை வந்து இழுத்துட்டு வர்றார். தேரே பார்க்கும்போது எப்படிடா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கும் போது இவர் காரையே இழுத்துட்டு வர்றார் பாருங்களேன்.
தாயே நீ ஆடி வந்திடம்மா, அந்தரியே சுந்தரியே, ஆமாம்மா, எங்க அங்காள ஈஸ்வரியே நீதாம்மா, அந்தரியே சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே
கார் பார்த்து ஷாக் ஆனவங்களுக்கு அடுத்தது பாருங்களேன் ஆட்டோ இழுத்துட்டு வருவாங்க. அதுவுமே நம்மளுக்கு ஒரு பெரிய ஷாக் தான்.
மாகாளி திரிசூலியே தாயே சொல்ல அம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அம்மம்மா
ஆட்டோக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன யானைன்னு சொல்லிட்டு அந்த வண்டியில் வந்து அலகு குத்தி அப்படியே தொங்குனாப்புல வராங்க. இதுவும் ஒரு வேண்டுதல் தாங்க. ஆனால் இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த வேண்டுதலையே இன்னும் பெருசாக செஞ்சுருப்பாங்க. அது வந்துகிட்டே இருக்குது பாருங்கள்.
ஆலய வாசலில்
பெருசாக செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னது மீனிங் என்னென்னா, இப்போ நார்மலாக இவங்க தொங்கிட்டு வராங்க. ஆனால் இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா கையில் வந்து குழந்தைய ஏந்திட்டே தொங்கிட்டு வருவாங்க. அவங்க துணியோட கட்டி இது பண்ணியிருப்பாங்க. இங்கே இருக்கவங்க பார்த்திங்கன்னா தொட்டில், அதாவது அவங்கக்கிட்ட இருந்து கீழே வரைக்கும் தொட்டிலில் கட்டி குழந்தைய படுக்க போட்டு அப்படி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு காருங்க. அதுவும் சின்ன கார் தான் வருது. இருந்தாலுமே நம்ம தேர் இழுக்கிறத பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி தெரியுது, கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியுது. அப்படி இருக்கும்போது கார் வந்து ரொம்பவே நம்மளுக்கு இழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அவங்க வேண்டுதலை அவங்க நிறைவேற்றி போயிட்டுருக்காங்க. இதே மாதிரி வந்து சாமி அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அங்கே மேலேருந்து அலகு குத்தி தொங்குற மாதிரியும் வந்துட்டுருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வேன் வேன் கூடமே அவங்க அலகு குத்தி இழுத்துட்டு வந்தாங்க. அதே சமயம் அலகு குத்தி தொங்கிட்டும் வந்தாங்க. இந்த மாதிரி டைமில் ரொம்ப பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது இழுக்கிறதுக்கு. இருந்தாலுமே அவங்க வேண்டுதலை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்பீடாக நகர்ந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து அடுத்து சின்ன வண் சின்ன யானையிலையும் வண்டிலையுமே அலகு குத்தி இழுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. எப்படியோ பவானி அம்மன் ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி இந்த மழை வந்து ஆசீர்வாதம் பண்ணிடுச்சு. ஸோ அந்த சந்தோஷத்தோடு இந்த திருவிழா நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. நாங்கள் பார்த்தோம் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.